தான் பார்த்தான் அவன், அட பாவிகளா, இதை ஏன்டா நான் கட்டினேன்? வீட்டில் சொன்னால் கேட்குறாளா? அப்போது பணம் வந்த பிற்பாடு கவலையும் கூடவே வருகிறது. என்னங்க, முதலாளியை தான் சொல்லணும். பணம் வந்துருச்சுனாங்க எந்த நேரம் ஈடி வருமோ, எந்த நேரம் ஈடி வருமோ. இப்போ பூரா இல்லை, அதுல இருக்குது ஈடியில் அமலாக்கத்துறை புதிய சொற்கள்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டான். நம்ம எந்த நேரம் வருவான்னு சொல்ல முடியும். இன்கம் டேக்ஸும் கட்டிட்டோமுங்க, எல்லாம் ஒழுங்காக கட்டிருக்கணும். நீ எப்படி கட்டியிருப்ப என்ன விவரம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட எல்லா சரக்குகளும் இருக்குது அப்படின்னு வரனா வந்தால் வீடுகளுக்குள்ள குடையிறான். அவ்வளவு பணம் வச்சிருக்க நிம்மதியாக இருக்க முடியுமாய்யா? என்னங்கய்யா, நிம்மதியாக இருக்க முடியுமா? ஆனால் குடிசை வீடு இருக்கு பாருங்க, பக்கத்தில் பத்து தென்னை மரம், இல்லை ரெண்டு ஆலமரம், குடிசை வீடு, குளக்கரை, என்ன அமைதியாக காற்றுல அடே அப்பா காற்றில் ஏறி விண்ணையும் இடிப்போம். யார் காதல் பெண்கள் கடைக்கண் பார்வையில் பாரதி பாடின மாதிரி ஓட்டி பாப்பாட்டு ரொம்ப ஆனந்தமாக பாடிக்கிட்டு இருக்கான் உட்காந்து. எங்கே கோவணத்தை தான் கட்டியிருக்கான், விரிக்கிறதுக்கு கீழே ஒன்றும் இல்லை, கவலை இல்லாமல் இருக்கான். கேட்டால் என்ன சொல்கிறான், விடியா இம்புட்டு கொடுத்த கடவுள் அதை கொடுக்க மாட்டானா, இவ்வளவு கொடுத்தாயா அவன் இதை கொடுக்க மாட்டானா அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கா பாருங்க. அந்த நிம்மதி பணக்காரர்கிட்ட இல்லையே. இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இது இங்கே உள்ள உட்காந்துக்கிட்டு ஹிம்சை பண்ணுது அப்படின்னு. நமக்கு தனி வீடு வேணும்ல. நமக்கு வீட்டுக்குள்ளே சொந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறனாலும் நம்ம வீட்டு பொம்பளை என்ன செஞ்சிடறா, யோ எலி வலையினாலும் தனி வலை வேணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும். இம்சை தூங்க விடுறாளா சொல்லுங்கள், தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஆண்கள் சொல்லுங்கள், பெண்கள் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் எதுக்கு சொல்கிறோம், புத்தி இருந்தால் செய்யட்டும், இல்லாட்டி இருக்கட்டும் அப்படியே சொல்லவே சொல்கிறாங்களாம். புத்தி இருந்தால் செய்யட்டுமா. இப்போ நிச்சயம் அடுத்த ஐட்டம் நம்ம எப்படி துரத்துறாங்க, ஒரு வீடு கட்டணுன்றாங்க. வீட்டை கட்டணும்னா இங்கே ஏற்கனவே கடனில் உட்காந்துருக்கோம். நீ எங்கிட்ட கட்ட, இந்த கடனை கட்டுறதா வீட்டை கட்டுறதா? அப்புறம் நம்ம யோசிக்கிற, இவளை கட்டினதாண்டா தப்பாக போச்சு, இவளை கட்டினதுனால என்ன ஆகி போச்சு, கடனும் கட்ட வேண்டியிருக்கு, வீடும் கட்ட வேண்டியிருக்குன்னு நெருக்கடி இருக்குல்ல. இப்போ அடுத்த பயணம் பிள்ளை குட்டி ஆச்சு. மொத பிள்ளை மாமனார் வீட்டுக்கு பார்த்துட்டாங்க, ஏதோ அது செலவு. அப்புறம் நம்ம பெரிய ராஜா மாதிரி அப்படி தெரிஞ்சோம். ரெண்டாவது பிள்ளைன்னு வந்த உடனே இந்த பொண்ணு சொல்கிறா, ஐயா வயிறு ஒரு மாதிரி இருக்குது, டாக்டர்கிட்ட பார்த்துருவோமானா. டாக்டர்கிட்ட போன உடனே என்ன கேட்குறாரு? முதல்ல அங்கே சீட்டு எழுத சொல்கிறாங்கல்ல, பொண்ணு அங்கே எழுதுறோம்ல, எழுதும்போதே அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு இரநூறுவா முன்பணம் கட்டுங்க முதல்ல. இது எழுதுறதுக்கு எது இது, அதுக்கு என்ன பேர்? Consulting fees. அந்த கன்சல்டிங்க்கே ஒரு மொய் வைக்கணும். இரநூறுவா வச்சாச்சு. அப்புறம் உள்ளே போகிறோம். உள்ளே போய் அங்கே தொடுறாங்க இங்கே தொடுறா அப்படின்றாரு இப்படின்றாரு. பார்த்தா அந்த லேடி டாக்டர் பார்த்துட்டு, பயப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை, கொஞ்சம் போஷாக்கு குறைச்சலாக இருக்குது, எழுதி தரேன், டானிக் தர்றேன், அது சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மாதம் மாதம் வரணும், மாதம் மாதம் வரணுன்றாங்க. அடே யதார்த்தத்தை சொல்கிறேன். அது எழுதி கொடுக்குறாங்க. அந்த டானிக்கை பார்க்குறோம். அதை பார்க்கும்போது நமக்கு இப்போ இதுவும் வாங்கணும், இவங்களுக்கும் ஃபீஸ் கட்டணும், என்னடா அது போன பிள்ளைக்கு இப்படி இல்லையே, நமக்கு ஒரு யோசனை. ஏம்மா இது இப்போ நமக்கு யோசனை, போன பிள்ளைக்கு பார்க்கல, இந்த பிள்ளைக்கு வந்து பார்த்து தப்பாக போச்சோ, பார்த்ததுனால என்ன ஆகிடுச்சு? இப்போ அவ நம்ம முகத்தை பார்க்குறா. ஐயா என்னமோ சொல்லுது அந்த அம்மா, இதெல்லாம் வாங்கணுமாம்லன்னு சொல்லுது. வாங்கணும்னு சொன்னதை போல் காசையும் கொடுத்துருந்தா வாங்கியிருக்கலாம். இப்போ காசு நம்மள கொடுக்க வேண்டியிருக்கு. போய் அதை போய் வாங்க பார்த்தோன்னே டானிக்கை பார்த்தா அவன் நிமிட்டு விட்டு பாட்டெலாம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பாட்டிலுக்கும் கீழே என்ன எழுதியிருக்கான்? அறநூறு எழுநூறு விலை போட்டிருக்கான். ரூபா வேண்டியிருக்குல்ல, போச்சு. அப்போது ஒரு பிள்ளை பெறுவதற்கு, அப்புறம் அந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு, அதை படிக்க வைக்கிறதுக்கு என்னையா செலவு கூடுதையா? நான் வாங்கக்கூடிய சம்பளம் இருக்கே, உள்ளபடி சொல்லுங்கள், முத மாதம் சம்பளம், முத வருஷம் சம்பளம் வாங்கிட்டு நாங்கள் வேலை பார்த்த காலத்தில் இப்போ எப்படின்னு தெரியல, அடுத்த மாதம் அடுத்த வருஷம் சம்பளம் முதல்ல வாங்குறோம் பாருங்க, அப்போ ஒரு இன்க்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போடுவான். இல்லை இருக்குல்ல இப்போ அந்த இன்க்ரிமெண்ட்டை பார்த்தோன்னே சந்தோஷப்படாத ஆள் யாராவது சொல்லுங்கள்.
சொல்லுங்கய்யா? இன்க்ரிமெண்ட் என்ன போட்டிருக்கான்? ஒரு ஐம்பது ரூபா கூட போட்டிருக்கான். சார் இந்த ஐம்பது ரூபா வந்தது சரி, ஏதாவது ஒன்று சமாளிக்கலாம் நினைக்கிறோம்ல. அப்போ பணத்தினுடைய தேவை அதை நோக்கிய பயணம் தானே நம்ம. இது செய்யலை நீ யாராவது நம்ம ஏதோ சொல்கிறாங்களே நிம்மதி அப்படின்னு, இங்கே வாங்குறவனுக்குள்ள தெரியும். சரி, இதை வாங்கிட்டான். வாங்கிக்கிட்டு இருக்கும்போது கிராமத்துலேருந்து ஒரு ஆள் வர்றாரு, உங்கள் அம்மாவுக்கு முடியலைப்பா அப்படின்னு. அம்மாவுக்கு முடியலன்ற நம்மளால் இருக்க முடியுமா? ஆ அவளை தனியாக விட்டதே தப்பாக போச்சு. நம்ம கிராம அவள் கேட்டால் நான் கிராமத்திலே காரிடா, நான் கிராமத்தில் இருந்துக்கிறேன்டான்றா. சரி சரி கூட்டிகிட்டு வந்துட்டா இவன் நிம்மதியாக வச்சுருப்பாளா? அங்கிட்டும் பயமாக இருக்குது. சரி அம்மா அங்கே தான் இருந்தான்னு அர்த்தம், முடியாமல் கிடக்குன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? ஓடணும்ல. ஓடினா சும்மா போக முடியுமா? அங்கே அங்கே சேகரித்து காசை ஒரு ஐநூறு ஆயிரம்னு கையில் காசை எடுத்துக்கிட்டு போனால் அங்கே மணி மணி நான் போய் பார்த்துட்டு வருவேன். போய் அங்கே போய் பார்த்தோன்னே ஏம்மா அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்குறோம். அந்த சத்தத்திலேயே பாதியாக அவன் எந்திரிச்சிட்டான். ஐயா வந்துட்டியாடா கண்ணு அப்படின்றா. சொன்ன போதே நம்ம கையிலேருந்து ஏம்மா நீ ஒன்றும் யோசிக்காதம்மா, நீ ரொம்ப நாளைக்கு இருக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு கண்ணீரை விட்டுட்டு அந்த ரூபா ஆயிரத்தை கையில் வைங்க. ஏம்மாவை பார்த்துட்டு ஏய் கண்ணு இதுக்காகடா இருக்கேன் அம்மா, நீ வேணும்டா எனக்கு அப்படின்னு சொல்கிறா. சொல்லும் போதே காசை கையில் இறுக்கி பிடிச்சிக்கிட்டான். காசை நம்ம கையில் கொடுக்க வச்சிருச்சா நடிச்சுக்கிட்டா. கூட எங்கள் வீட்டுக்காரி வர்றா, அவன் சொல்கிறான் உங்கள் ஆத்தா கெட்டிக்காரி சொல்லிக்கிட்டு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு காசை பற்றிக்கிட்டால. ஏன் பயணத்தில் காசு வேண்டியிருக்கியா? இதுக்குத்தான் இல்லை அதுக்குத்தான் இல்லை, ஒன்றா ரெண்டாயா? பிள்ளைய படிக்க வைக்கணும், நோயில் இருக்கிற காக்க வைக்கணும். அதனால் பணம் வேண்டாம்னு யாராவது சொல்லுவாங்களா? இந்த மூணு பேர் தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க? பணம் வேண்டாம்னு சொல்லலை. அவங்க பேச்சில் எங்கேயாவது சொன்னாங்களா? ரொம்ப தெளிவாக வரலன்னு சொன்னார். பணம் வேண்டாம்னு சொல்லலையா? அதுக்கப்பால பணம் இருக்கட்டும், பணம் நம்ம கையில் இருக்கட்டும், அதெல்லாம் இருந்த பிற்பாடும் நமக்கு நிம்மதியாக இருக்கா? எவ்வளவு வந்தாலும் எல்லாரையும் கேளுங்க, இந்த வருஷம் பத்து லட்ச ரூபா கையில் வந்திருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பத்தாயிரம் கூட வரல, அவனுக்கு பக்கு பக்குன்னுது. நமக்கு பத்தாயிரம் வந்திருக்கே, பத்து லட்சம் வந்திருக்கே, நிம்மதியாக இருக்கா? உடனே நினைக்கிறோம் விட்டுட்டான். ஒரு ஐயாயிரம் அஞ்சு லட்சம் எங்கேயோ விட்டு போச்சு. வரணும், பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். அப்புறம் முதலாளி இருக்காங்க, நம்ம ஐயா கல்குவாரிக்காரெல்லாம் இருக்காங்க. எதை தேடி போகிறாங்க? மண்ணுக்குள்ளே குழி போட்டணும்னா போடுறாங்க. குழி போடுறது ஏதாவது கிடைச்சிடாதா தானுங்க. அவங்களுக்காக மட்டும் இல்லை, அவங்களுக்காக மட்டுமா எடுக்கிறாங்க, நாட்டுக்காக. என்ன கொஞ்சம் நஞ்சம் பணமாக கொடுக்குறாங்க நாட்டுக்கு, எல்லாருக்கும் தானே கொடுக்குறாங்க. அப்போது பணத்தை தேடிய பயணம் தாயா நம்ம சாதாரண மக்கள். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் பணத்தை தேடிய ஓட்டம்தான். இங்கன்னு அங்கன்னு இல்லை. விதி என்ன விதிகளை பூரா பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் கடைகளாக இருக்குது. கடையை பார்த்துட்டா அந்த விலையை பார்த்தா நடுக்க வருது. ஆ எங்கே பார்த்தாலும் கடை கிடக்குயா, கடையில் இருக்கக்கூடிய விலையை பாருங்க, நடுக்க வருது. எதை எதையோ வாங்கணும்னு ஆசை இருக்கு, முடியலை. ஏன்? நம்முடைய வருமானத்துக்கும் நம்ம ஆசைக்கு இடையில பெருத்த பள்ளம் விழுந்து கிடக்கு, முடியலை. ஆனாலும் பணம் வேணும், எல்லாவற்றுக்கும் பணம் வேண்டும், பணம் இல்லாமல் முடியாது. சரி, பணம் வந்துட்டா பத்து கோடி வந்திருக்கு, இருபது கோடி வந்திருக்கு, கூட வந்துட்டா வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த பிள்ளைகிட்டெல்லாம் பணம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்குது. ஆனால் நிம்மதி இருக்குமா? அதான் இவங்க கேள்வி. பணம் வந்துருச்சியா, வந்துட்டா நிம்மதி இருக்குமா? ஏன் இருக்காது? அதை தேடினா ஓடிடும், அதுக்காகத்தானே போனோம்னா. ஓடும்போது சர்த்தாயா, ஓடினவன் ஒரு எல்லைக்கு போன உடனே இழப்பு வரும் இல்லையா? ஓடுறதுக்கு முன்னாடி இழைக்கலை, நின்னா அப்படி தம்பிரம் நின்னா ஓடி எல்லையை தொட்ட ஒருபாடு அப்படின்றான், படுத்து கிடக்கா அப்படியா பார்க்குறோம்ல. அது மாதிரி தான் எல்லையை போய் தொட்ட பிற்பாடு காசு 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 எல்லாம் கையில் சேர்ந்துருச்சு. சேர்ந்த பிற்பாடு ஒரு இழப்பு வருது. என்ன இழப்பு? கேள்வி அதானே, என்ன இழப்புனா பத்தாது. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் கையில் காசு நிறைய வந்துருச்சியா, நிம்மதி இருக்குமா?
ஒரு தொழிலை செஞ்சோம், பணம் புரண்டுச்சு. உடனே வீட்டில் சொல்கிறா, யோ ஒன்றை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது, நீ என்னையே தான் நம்பணும், அதுக்காக இன்னொருத்தையை நம்பணும்னு சொல்லலை, இன்னொரு தொழிலை நம்பு. உடனே இன்னொரு தொழில் சைட் பிஸ்னஸ் போடுறாங்க. நீங்கள் வியாபாரிகளை போகிற பாருங்கள். ஏன்னா இதில் ஒருவேளை நட்டம் வந்தால் இது தூக்கிவிடும். சரி, அது மட்டும் இல்லை, இந்த பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ் இருக்கே தொழில் இல்லாமல் பொருட்களை நம்பியது. இன்றைக்கு வந்திருக்கிற பொருள் நாளைக்கு மாறிடும். முன்னாடி இந்த டேப் இருக்காருன்னு ஒன்று தூக்கிட்டு தெரிஞ்சோம் பார்த்தீங்களா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு எல்லாருக்கும்? ஒரு காலத்தில் நாங்கள் ராமநாதபுரம் அந்த பக்கத்துக்கு போனோம்னா வெளிநாடுகள்லேருந்து வந்துக்கூடியவங்க, ராமநாதபுரத்துலேருந்து வேலை பார்த்தவங்க, அவங்க இதை தூக்கிட்டு வருவாங்க. பெத்த பிள்ளையை தூக்கிட்டு வந்த மாதிரி மடியில் வச்சுக்கிட்டு பஸ்ஸில் திறந்து பாட விடான், பாட்டு வந்தான் உட்காந்து தோரணை. இப்போ டேப்புக்காரர் யார் வீட்லையாவது இருக்காங்க? அப்போ பொருட்கள் எவ்ரி திங் இந்த வேர்ல்டு is motion Rana. ஒவ்வொரு பொருளும் ஓடிக்கிட்டே மாறிக்கிட்டே இருக்குது. நேற்று இருந்தது இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. மனிதன் எப்படி மாறுகிறானோ அது போல பொருட்களும் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ மாறுகிற இந்த யுகத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஒரே தொழிலை நம்பி முடியாது, புது புது தொழில்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. புதிய புதிய தொழில் வர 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 காசு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பவும் நிம்மதி இருக்கா? சினிமா தியேட்டர் கட்டினார் ஒருத்தர். இருந்த கா எங்கள் ஏரியாவில் இருக்கிற காசெல்லாம் வச்சு அவர் வீட்டம்மா சொல்லி கொடுத்துருச்சு, ஒரு தியேட்டரை கட்டு, நான் நித்தம் சினிமா பார்க்கணும் அப்படின்னு போட்டு சினிமா தியேட்டரை கட்டினா, கட்டி முடிச்ச பிற்பாடு தான் அவருக்கு தெரியுது எத்தனை பேர் ஓசி டிக்கெட் கேட்டு வர்றான்னு. அதுவும் வருவாய்த்துறையில் இருக்காங்க பாருங்க, வருவாய்த்துறை, காவல்துறை, எல்லா துறையும் அவங்க போய் நின்ன உடனே கொடுத்தான் ஆகணும். கொடுக்கலைன்னா கொண்டுக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் பார்த்தான் அவன், அட பாவிகளா, இதை ஏன்டா நான் கேட்டினேன், வீட்டில் சொன்னால் கேட்குறாளா? அப்போது பணம் வந்த பிற்பாடு கவலையும் கூடவே வருகிறது. என்னங்க முதலாளியை தான் சொல்லணும். பணம் வந்துருச்சுனாங்க எந்த நேரம் ஈடி வருமோ, எந்த நேரம் ஈடி வருமோ. இப்போ பூரா இல்லை அதுல இருக்குது ஈடியில்.
அமலாக்கத்துறை புதிய சொற்கள்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டான். நம்ம எந்த நேரம் வருவான்னு சொல்ல முடியும். இன்கம் டேக்ஸும் கட்டிட்டோமுங்க, இதெல்லாம் ஒழுங்காக கட்டிருக்கணும். நீ எப்படி கட்டியிருப்ப என்ன விவரம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட எல்லா சரக்குகளும் இருக்குது அப்படின்னு வரனா வந்தால் வீடுகளுக்குள்ள குடையிறான். அவ்வளவு பணம் வச்சுருக்க நிம்மதியாக இருக்க முடியுமாய்யா? என்னங்கய்யா நிம்மதியாக இருக்க முடியுமா? ஆனால் குடிசை வீடு இருக்கு பாருங்க, பக்கத்தில் பத்து தென்னை மரம், இல்லை ரெண்டு ஆலமரம், குடிசை வீடு, குளக்கரை, என்ன அமைதியாக காற்றுல அடே அப்பா காற்றில் ஏறி விண்ணையும் இடிப்போம். யார் காதல் பெண்கள் கடைக்கண் பார்வையில் பாரதி பாடின மாதிரி ஓட்டி பாப்பாட்டு ரொம்ப ஆனந்தமாக பாடிக்கிட்டு இருக்கான் உட்காந்து. எங்கே கோவணத்தை தான் கட்டியிருக்கான், விரிக்கிறதுக்கு கீழே ஒன்றும் இல்லை, கவலை இல்லாமல் இருக்கான். கேட்டால் என்ன சொல்கிறான், விடியா இம்புட்டு கொடுத்த கடவுள் அதை கொடுக்க மாட்டானா, இவ்வளவு கொடுத்தாயா அவன் இதை கொடுக்க மாட்டானா அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கா பாருங்க. அந்த நிம்மதி பணக்காரர்கிட்ட இல்லையே, என்ன காரணம்? எல்லாம் இருக்குயா. கார் இருக்கு, கட்டின மனைவி ரொம்ப பெரிய ரொம்ப அன்புள்ள பொண்ணு. ஏன்னா வாழ்க்கை பயணத்தில் அவரை அவள் பார்க்கிற போதே எனக்கு இந்த பிறவியில் கிடைத்த கணவன் அருமையான ஆள், போதும் எனக்கு இது போதும். அவ அவன் நினைக்கிறான் வீட்டுக்கு போனால் நிம்மதி. அந்த கழுதை கையில் கஞ்சியை வாங்கி குடிச்சிட்டான், அதுவும் கழுதையான். அவன் கழுதைன்னு சொல்கிறதுல அவனுக்கு ஒரு ஆனந்தம். அந்த கழுதை கையில் கொஞ்சம் கஞ்சி வாங்கி குடிச்சான். அந்த சொல்லி சில இதில் அதுதான் அது ஜான்சி அதைத்தான் சொல்லிச்சு. அவங்க வீட்டுக்காரர் கருவாட்டை குடித்துட்டாலே போதும், இது கருவாட்டை அப்படி காட்டினாலே போதும், அந்த சூட்சுமத்தை கண்டுபிடிச்சி வச்சிருக்காது. அதனால் பார்க்கல, ஒரு சார மனைவி கையில் நிம்மதி, அந்த நிம்மதி நமக்கு வேணும்னா இந்த பணம் இருக்கே கூத்தாட்டு அவைக்குழாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. அதே பெருஞ்செல்வம் இருக்கே, அது நாடக மேடை நடக்கிற போது வருகிற கூட்டம் ஒன்றும் பத்துமாக வரும். நாடகம் முடிந்த அளவிலேயே ஆட்டம் க்ளோஸ், அவ்வளவும் காலி. அது மாதிரி இந்த பணம் இருக்கே வரும் சில்லறை சில்லறையாக போகும் மொத்தம் மொத்தமாக அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருன்னா யோசிக்கத்தானுங்க வேண்டியிருக்கு.
அப்படின்னா என்னென்ன யோசிக்கலாம். நம்ம பெரியவன் கடைசியாக ஒரு போட்டு போட்டாங்க. செல்வம்னா என்னடான்னு கேட்டான். பணம்னா என்ன, நிதினா என்ன, அதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குது. அதுக்கு மண் இருக்குது, இந்த மண் இருக்கே, நிலம் இருக்கே, இப்படி பார்த்து சில ஆட்கள் சொல்கிறாங்கல்ல, அது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு வருது, கோயம்புத்தூர் விட்டுருங்க, இது பெரும்பணக்கார நாடு, இங்கே இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போனோம்னு சொன்னால் அப்படின்னு பார்த்தா தோப்புகளை பார்த்தா அந்த தோப்பு இருக்குல்லங்க, இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் நமக்கு தாங்க. அங்கே கன்னியாகுமரி கோவிலில் தோப்பு தான் பெருசு, தென்னை மரம் பயங்கரம், வயல் நிலங்களா பயங்கரம். பார்த்தா நிலத்தை அப்படி காட்டுற உடனே ஆனது நமக்கு அஞ்சு சென்ட் இருந்துச்சுனாலே பெரிய விஷயம். நம்ம வீட்டில் அவன் அவர் நம்ம இவர் இருக்கார் க பட்டினத்தடிகள், அவர் என்ன செஞ்சார், அஞ்சு சென்டாடா, ஏ ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமாடானா. அப்படின்னா என்ன, அவன் எங்கே போய் நிற்கிறான்? கடைசியில் நிற்கிறான். கடைசி முடிவில் எதுவும் காதிருந்த ஊசியும் கடைக்கண் வாராது காண்றானார், காதிருந்த ஊசியும் வராதான்னு. அப்படின்னா நம்ம துறவிகளாக போயிடலாமா? நிம்மதியை தேடி எங்கே போகிறாங்க சாமிமார்? துறவிகளுக்கு ஓடுறாங்க இமயமலைக்கு. நம்ம போக முடியுமா? போக முடியாது. அப்படின்னா என்னங்க, காசு வேணுங்க. என்னங்க காசு வேணும்னு முடிச்சிட்டீங்க? காசு வேணும், ஆனால் போதும் அப்படின்னு மனசு புத்தி நினைக்கணும். இந்த புத்தி இருக்கு பாருங்க, அது நினைக்கணும். அதுக்காக என்ன சொன்னான் பெரியவன், செல்வம் அப்படின்னு சொல்கிறையே, அது பண நோட்டு துட்டுலடா, சிந்தையின் நிறைவுனா மன திருப்தி இருக்கு பாருங்க, அதுதான் கிடைக்கிற செல்வத்திலெல்லாம் பெரிய செல்வம். இந்த மாடு மனை வீடு சொந்தம் என்று தேடி அலைகிற சொந்தத்தை விட, பணத்தை விட போதும். இறைவன் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறான், நான் இன்னும் சிலருக்கு கொடுக்கணும். நான் எப்படி பெற்றேனோ அப்படியே பிறருக்கு கொடுக்கணும் என்று நினைக்கிற மனசு இருக்கு பாருங்க, அந்த மனம் வந்து விடுமானால் இறைவன் உங்களுக்குள் வாழுகிறான் என்ற அர்த்தம். நீங்கள் பழனிக்கு போக வேண்டியதில்லை, மக்காவுக்கு போக வேண்டியதில்லை, இங்கேயே இறைவனை தேடலாம். அவன் உங்கள் உள்ளிருப்பான் என்றால் நிச்சயமாக பெரியோர்களே, பணத்தை தேடி அலைகிற இந்த உலகத்தில் என்னை விட்டு ஓடிப்போகிற அந்த பணத்தை தேடுவதை விட, ஏனென்றால் என்றோ ஒரு நாள் என்னுடைய நிலமும் என்னுடைய வீடும் என்னுடைய காசும் இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும். அது நித்தியமாக என்னுடையதல்ல. ஆனால் நிம்மதி என்பது மட்டும் எனக்குள்ளேயே இருப்பது. எனக்குள்ளேயே இருக்கின்ற அந்த நிம்மதி இருக்கிறதே, அதை தேடுங்கள். ஆகவே நம்முடைய யாத்திரை, இந்த பயணம், பணத்தை தேடுகிற பொழுதே மனத்தை சரி செய்வதற்காக, நிம்மதியை தேடுவதற்காக பயிற்சி கொடுங்கள். அந்த பயிற்சிக்கு நிறைய படியுங்கள். நம்முடைய சமய நூல்களை எந்த சமயமாக இருந்தாலும் சரி, அது சைவமானாலும் சரி, வைணவமாக இருந்தாலும் சரி, அது இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, பௌத்தமாக இருந்தாலும் சரி, எந்த சமயமானாலும் சரி, எடுத்து படியுங்கள். நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிட்டும். இறைவன் எப்போதும் உங்களோடு கூட மனநிறை தருவராக இருப்பான். வாழுங்கள், மக்களை வாழ விடுங்கள். நல்லது. வணக்கம்.
ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடம்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒற்று புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்முயூவ விளக்க உரை. ஒற்றரும் புகழ் அமைந்த நீதிநூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாகத் தெளிய வேணடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்று. புகழும் தெளிவும் உள்ள நீதிநூல் இவ்விரண்டும் ஆட்சியாளரின் இரு கண் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. நேர்மையும் திறனும் கொண்ட ஒற்றரும் நீதியுரைக்கும் அறநூலும் ஓர் அரசின் கண்களாகக் கருதப்பட வேண்டும்.